தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கவும் அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவராகிய இயேசுவே, இதோ இந்த காலை வேளையில் ஓய்வு நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று முப்பதாம் ஞாயிறை நாங்கள் தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். உமது ஆசீர்வாதத்திற்காக நன்றி கூறுகின்றோம். இயேசுவே, உமது தெய்வீக நன்மைத்தனத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் உமது திருப்பாதம் நாடி உமது அருளுதவியை நாடி நிற்கின்றோம். இந்த இளம் காலை வேளையில் உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அபிஷேகம் செய்தருள, முழுமையான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் எங்கள் ஒவ்வொருக்கும் தந்தருள மீட்பராம் இயேசுவே, உம்மை நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம். உமது வானரசுக்கு எதிரான தீய எண்ணங்கள் சிந்தனைகளில் இருந்து நாங்கள் விடுபட்டு நேர்மறையான எண்ணங்கள் ஆசீர்வாதத்திற்குரிய மதிப்பீடுகளோடு வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது தூய ஆவியானவருடைய கொடைகளால் எங்களை நிரப்பியருளும். அவற்றின் வழியாக நன்மையானதை மட்டுமே நாங்கள் செய்து உமக்கேற்ற பிள்ளைகளாக வாழவும், விண்ணரசுக்குரிய செல்வங்களை சேர்க்கும் பிள்ளைகளாக வாழவும் பிள்ளைகளாக வாழும் வரத்தை எங்களுக்கு தந்தருளும். இந்த அதிகாலை வேளையில் எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், எங்களுடைய குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். திரு அவைக்காக உழைக்கின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும், குறிப்பாக ஒவ்வொரு குருக்களையும் ஒவ்வொரு அருட்சகோதரிகளையும் அருட்சகோதரர்களையும் ஆசீர்வதித்து அவர்களோடு இறை மக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உமது மகிமைக்காக, உமது புகழ்ச்சிக்காக, உம்மை வணங்கும் ஆசீர்வாதத்திற்காக அருள் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம்.
இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என் உள்ளம் மகிழ்வு கொண்டது, அதை ஏழிசையில் பாடுகின்றது. இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என்னுள்ளம் மகிழ்வு கொண்டது, அதை ஏழிசையில் பாடுகின்றது. நான் மீட்பளிக்கும் மகிழ்வு கண்டேன், வான் வீட்டவரின் அழைப்பை கேட்டேன். பெற்ற பெரு வாழ்வை பகிர்ந்து கொள்கவென்று பேசியவர் அனுப்பி வைத்தார். தன் ஆவியவர் உயிரும் தந்தார். இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என்னுள்ளம் மகிழ்வு கொண்டது, அதை ஏழிசையில் பாடுகின்றது. என் உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்டார், தன் இல்லந்தன்னை அங்கு கண்டார். இயேசுவும் நானும் மானிடர் யாவரும் சேர்ந்தங்கே வாழ்ந்திருப்போம், ஒரே சோதரராய் வாழ்ந்திருப்போம். இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என்னுள்ளம் மகிழ்வு கொண்டது, அதை ஏழிசையில் பாடுகின்றது. திருப்பாடல் இருபத்தி ஏழு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். ஏனெனில் கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார். தம் கூடாரத்தினுள்ளே என்னை ஒளித்து வைப்பார். குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார். அப்பொழுது என்னை சுற்றிலுமுள்ள என் எதிரிகளுக்கு எதிரில் நான் தலை நிமிரச் செய்வார். அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன். ஆண்டவரை புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும்.
என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பித்தருளும். என் எதிரிகளை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தும். என் பகைவரின் விருப்பத்திற்கு என்னை கையளித்து விடாதேரும். என்னென் ஏனெனில் பொய் சாட்சிகளும் வன்முறையை மூச்சாக கொண்டவர்களும் எனக்கெதிராய் கிளம்பியுள்ளனர். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. அருள் வாக்கு. தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு பதினெட்டு, சொற்றொடர்கள் ஒன்பதிலிருந்து பதினான்கு முடிய. தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து கூட அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இரங்கியருளும் என்றார். இயேசு பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துபவர் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, இயேசுவே, ஓய்வு நாளாகிய இன்று உம்மை ஆலயத்திற்கு தேடி வர ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதத்தை தந்தருள நல்மனதை தந்திட வேண்டுகிறோம். ஆண்டவருடைய காரியத்தை முந்த முந்த தேடுபவனுக்கு அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும் என்ற உம் வாக்கை உண்மையாக விசுவாசித்து ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பமும் ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்துவ உள்ளமும் ஆலயம் தேடி வர உம்மிடம் வரம் கேட்கிறோம். என்னை அனுப்பினவரின் திட்டத்தை நிறைவேற்றுவதே உங்கள் பணி என்று கூறியவரே, திரு அவையினுடைய வளர்ச்சிக்காக உழைக்கின்ற ஆயர்கள், குருக்கள், துறவிகள் மற்றும் பொதுநிலையரை ஆசீர்வதித்து இவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை தந்து வழிநடத்தும்.
கொடுத்து கொண்டிருக்கின்ற மழைக்காக நன்றி கூறுகிறோம். இயற்கை சீற்றங்களோ பாதிப்புகளோ, குறிப்பாக விவசாயிகளின் விளை நிலங்களிலோ பாதிப்போ ஏற்படுத்தாமல் பாதுகாத்தருளும். சின்னஞ்சிறு பிள்ளைகள் ஞானமுள்ள பிள்ளைகள், ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக, பக்தியுள்ள பிள்ளைகளாக வாழ வரம் தாரும். இளைஞர்கள், இளம் பெண்கள் தங்கள் எதிர்காலத்தை உம் இறைமதிப்பீட்டோடு செதுக்கி கொண்டு வாழ வரம் தாரும். தொடர்ந்து எங்களை அறிந்தவராயிருப்பதனால் எங்களை ஆசிர்வதித்து காத்திட வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருட திருவுடலும் திருரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.